Ulagaalumsai.
ஓம் சாய்ராம். வேல்மாறல். இந்த வேல்மாறலை பத்தி, இந்த வேல்மாறல் பூஜையை பத்தி, இந்த வேல்மாறல் படிக்கிறதுக்கு உண்டான பலன்கள் பத்தி நிறைய பேர் நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிட்டே வர்றாங்க. அந்த அளவுக்கு மிக மகத்துவமான விஷயம் தான் இந்த வேல்மாறல். நானுமே ஒரு வீடியோல போட்டிருப்பேன் வேல்மாறல் பற்றி. அதை செஞ்சு ஒருத்தவங்க அவங்களுக்கு நடந்த அற்புதங்களை நம்ம கூட ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதையும் நான் ஷேர் பண்ணியிருந்தேன். இன்னைக்கு ஒரு அற்புதமான விஷயம், இந்த வேல்மாறல் poojai பண்ண ஒரு பக்தருக்கு முருகப்பெருமான் செய்த ஒரு அற்புதமான விஷயத்தை பத்தி தான் நான் இந்த வீடியோல உங்க கூட ஷேர் பண்ண போறேன். இவங்களுக்கு நடந்த அற்புதத்தை நமக்கு மெயில் பண்ணியிருந்தாங்க. ஆனா என்னால இதை உங்களுக்கு கிளியரா சொல்ல முடியுமா அப்படின்னு நான் ரொம்ப யோசிச்சேன். ஏன்னா இது மெடிக்கல் சம்பந்தப்பட்ட விஷயம், இதை கிளியரா சொல்லணுமே அப்படின்னு நான் ரொம்ப யோசிச்சேன். அதுக்கப்புறம் நான் அவங்கள்ட்ட மெயில் பண்ணி கேட்டேன். அவங்க சொன்ன விஷயங்களை அப்படியே உங்க கூட ஷேர் பண்ணணும் அப்படின்னு தோணுச்சு. ஏன்னா இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். முருகப்பெருமான் மேல எந்த அளவுக்கு நம்ம பக்தியோட இருக்கோமோ அதுக்கு பல மடங்கு நமக்கு பலன்கள் கிடைக்குது. அது நிறைய பேர் நம்ம கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இந்த சகோதரியும் அதை தான் சொல்லியிருக்காங்க. அதை நான் உங்கள்கிட்ட இப்ப ஷேர் பண்றேன். இந்த சகோதரி வந்து சென்னையில இருக்காங்க. இந்த சகோதரிக்கு திருமணமாகி 6 வருடங்கள் ஆயிடுச்சு. 6 வருடங்களா குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லி இவங்களும் இவங்க கணவரும் ஒரு தனியார் மருத்துவமனையில ட்ரீட்மெண்ட் பார்த்திருந்திருக்காங்க. செயற்கை கருத்தரிப்பு முறை அந்த ட்ரீட்மெண்ட் தான் இவங்க பார்த்திருந்திருக்காங்க. அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு பாத்தீங்கன்னா கொஞ்சம் செலவு ஆகும், அதே சமயத்துல நம்ம உடம்பு ரீதியாகவும் ரொம்பவே கஷ்டமா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த ட்ரீட்மெண்ட் வந்து இவங்க 2 தடவை பண்ணியிருக்காங்க. இவங்க 2 தடவை அந்த ட்ரீட்மெண்ட் பண்ணியும் இவங்களுக்கு வந்து கரு நிக்கவே இல்லையா. 2 தடவையுமே பீரியட்ஸ் தள்ளி போய் அதுக்கப்புறம் வந்து இவங்களுக்கு கரு நிக்கல அப்படின்னு சொன்னாங்க. ரொம்பவே கஷ்டப்பட்டாங்களாம். மனதளவுல ரொம்ப ரொம்ப வருத்தப்பட்டிருக்காங்க. 2 தடவை அந்த ட்ரீட்மெண்ட் பார்த்தும் 2 தடவை அந்த ட்ரீட்மெண்ட்காக செலவு பண்ணியும் இவங்களுக்கு கரு தங்கல அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டிருக்காங்க. அப்பதான் இவங்களுக்கு வந்து இந்த வேல்மாறலை பத்தி தெரிய ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா இப்ப நிறைய பேர் வேல்மாறல் வேல்மாறல் அப்படின்னு போட்டுட்டே இருக்காங்க இல்லையா? அதனால இவங்களும் வேல்மாறல் பத்தி தெரிய ஆரம்பிச்ச உடனே சரி நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி நினைச்சிருந்திருக்காங்க. இவங்க வந்து நம்ம சேனல்ல வேல்மாறல் பார்த்துட்டு பிடிஎஃப் என்கிட்ட கேட்டிருந்திருக்காங்க. நானுமே அந்த பிடிஎஃப் லிங்க் அனுப்பிச்சிருந்திருக்கேன். இவங்களால அந்த வேல்மாறல் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி ரொம்ப யோசிச்சிருக்காங்க. ஏன்னா இவங்க ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்காங்க இல்லையா? ட்ரீட்மெண்ட் போறதுனால இவங்களால உட்காந்து இவங்களால அந்த poojai பண்ண முடியுமா? இவங்களுக்கு வந்து ஒரு அரை மணி நேரம் 1 மணி நேரம் அந்த வேல்மாறல் poojai பண்றது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கும், என்னால உட்காந்து poojai பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி ரொம்ப யோசிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்க என்ன நினைச்சிருக்காங்க அப்படின்னா, நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும் அப்படிங்கும்போது நம்ம கண்டிப்பா அந்த வேல்மாறல் poojai பண்ணுவோம் அப்படின்னு நினைச்சிட்டு ஒரு செவ்வாய்க்கிழமை அந்த வேல்மாறல் poojai ஆரம்பிச்சிருக்காங்க. வேல்மாறல் poojai ஆரம்பிக்கிற அன்னைக்கு முருகப்பெருமான் முன்னாடி உட்காந்து ரொம்பவே அழுதுருக்காங்க. இவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கொடுக்கணும் முருகா அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுதுருக்காங்க.
இவங்க தினசரி velmaral poojai பண்ணியிருந்திருக்காங்க. அதே சமயம் வந்து இவங்க ட்ரீட்மெண்ட்லயும் இருந்திருந்திருக்காங்க. அவங்க முருகப்பெருமான்கிட்ட சொன்ன விஷயம், இந்த ட்ரீட்மெண்ட்ல எனக்கு வந்து கரு தங்கிரணும் முருகா, இதுக்கு மேல என்னால தாங்க முடியாது, ரொம்பவே பெயினா இருக்கு, ரொம்ப செலவாயிட்டு இருக்கு, தயவு செய்து எனக்கு இந்த ட்ரீட்மெண்ட்ல எனக்கு இந்த கருவை தங்க வச்சிரு முருகா அப்படின்னு சொல்லி முருகப்பெருமான்கிட்ட வேண்டிக்கிட்டே இந்த velmaral poojai அவங்க பண்ணியிருந்திருக்காங்க. உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், முருகப்பெருமானோட கருணையே கருணை தான். அவங்க வந்து இப்ப கன்சீவா இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க 6 வாரம் இந்த velmaral poojai பண்ணியிருந்திருக்காங்க. ட்ரீட்மெண்ட்டும் போயிருந்திருக்காங்க. அந்த ட்ரீட்மெண்ட் சக்சஸ் ஆயிடுச்சு. இப்ப அவங்களுக்கு வந்து இந்த கரு தங்கிடுச்சு அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்லியிருக்காங்களாம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அவங்க சொல்லியிருக்காங்க, எனக்கு நல்லபடியா குழந்தை பிறக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்க எல்லாரும் ப்ரேயர் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம எல்லாருமே அந்த சகோதரிக்காக ப்ரேயர் பண்ணிக்கலாம். அவங்க எத்தனை வருஷமா குழந்தை பாக்கியம் இல்லாம கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ட்ரீட்மெண்ட் பண்ணியும் அவங்களுக்கு 2 தடவை அவங்களுக்கு வந்து சக்சஸ் ஆகாம இருந்திருக்கு. இப்போ அவங்களுக்கு velmaral பண்ண பாக்கியத்தினால கரு நின்றுருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா நல்லபடியா அவங்களுக்கு ஆரோக்கியமான குழந்தை பிறக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருமே ப்ரேயர் பண்ணிக்கலாம். இதுதான் நம்பிக்கை. முருகப்பெருமான் மேல அவங்க வச்சிருந்த நம்பிக்கை தான் காரணம். முருகப்பெருமான் மேல அவங்க வச்சிருந்த பக்தி தான் காரணம். அந்த அளவுக்கு பக்தியோட எந்த ஒரு கஷ்டமான சூழ்நிலை இருந்தாலும் நான் velmaral பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி அவங்க பண்ணாங்க பாத்தீங்களா, அதுதான் அவங்களோட பக்தி. அந்த பக்திக்கு பலன் தான் இன்னைக்கு அவங்களுக்கு கரு உண்டாயிருக்காங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் எப்பயுமே சொல்றதுதான், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் முழு நம்பிக்கையோட பக்தியோட செய்யுங்க. கண்டிப்பா அதுக்கு நமக்கு பலன் நிச்சயமா கிடைக்கும். நம்ம கடவுள் கூடவே இருந்து நமக்கு எல்லா விதத்திலையும் வழிகாட்டுவாங்க. இணைந்திருங்கள், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.